Kumbakonam அருகே சூரியனார் கோவில் மடத்திலிருந்து மகாலிங்க தேசிக பரமாச்சாரியார் வெளியேற்றப்பட்டார். கும்பகோணம் அருகே உள்ள சூரியனார் கோவில் மடத்தின் இருபத்தி எட்டாவது மகா சன்னிதானமாக மகாலிங்க தேசிக பரமாச்சாரியார் இருந்து வருகிறார். ஐம்பத்தி நான்கு வயதாகும் இவர் கர்நாடக மாநில பெண் ஒருவரை பதிவு திருமணம் செய்து கொண்ட தகவல் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் பொதுமக்களில் ஒரு தரப்பினர் அவரை மடத்திலிருந்து வெளியேற்றி கதவை இழுத்து பூட்டினர். இதையடுத்து அருகில் உள்ள ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஆதீனம் தஞ்சமடைந்தார். ஆதீன மடத்தில் சாவி மற்றும் பொறுப்புகளை இந்து சமய அறநிலையத்துறையின் கதிராமங்கலம் ஆய்வாளர் சுகுணாவிடம் அவர் ஒப்படைத்தார். ஆதீனத்துக்கு சொந்தமான உடைமைகளை ஊழியர்கள் இருவர் கொண்டு வந்து அவரிடம் கொடுத்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மகாலிங்க தேசிக பரமாச்சாரியார் சூரியனார் கோவில் மடத்தின் ஆதீனமாக தற்போது வரை நீடிப்பதாக கூறினார். மடத்தின் நிர்வாக பொறுப்புகளை மட்டுமே இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளதாக கூறிய அவர், திருமணம் செய்து கொண்டது தனது தனிப்பட்ட விவகாரம் என விளக்கமளித்தார்.
இருபத்தி எட்டாவது குருமகா சன்னிதானமாக நான் தான் இன்றளவும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த பணியிலிருந்து என்னை நீக்கவில்லை. ஒன்லி நிர்வாக பொறுப்புகளை மட்டும்தான் இப்போ நாம் கொடுத்துருக்கோம். அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மேலும் அந்த ஆதீனம் தொடர்பான வழக்குகள் அனைத்தும் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதால் அவற்றுக்கு இணை ஆணையர், துணை ஆணையர் மற்றும் உள்ள அனைவரும் வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அனைத்து பொறுப்புகளையும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்த பின்னரே ஊரை விட்டு செல்லப்போவதாக அவர் கூறினார். அதுவரை அதிகாரிகள் கூறும் இடத்தில் தங்கியிருக்க முடிவு செய்துள்ளதாகவும் தேசிக பரமாச்சாரியார் விளக்கமளித்தார்.